இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளின் வார்த்தையை பின்பற்றுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. அனுதினமும் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கின்ற நாம் அந்த வார்த்தைகளின்படி நமது வாழ்வை அமைத்து கொண்டு தந்தையாம் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப எப்படி இயேசு இந்த அகிலத்தில் வாழ்ந்தாரோ அவரை பின்பற்றுகிற நாமும் அவரை போலவே கடவுளின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி அவ்வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் தருகின்ற செயல்களை முன்னெடுத்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி தவக்காலம் தகுந்த காலம் என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக மாற்றிக்கொண்டு அனுதினமும் அவர் காட்டுகிற பாதையில் பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.